நாயுடோ அது சாதி பேர் இல்லன்னா என் தாத்தன் தைவத்திர மகன் முத்துராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு அங்க முத்துராமலிங்கம் தெரு அந்த தேவரை அப்படியே தூக்குன ஏன் தூக்குன அது சாதிப்பேரு சாதிய ஒழிக்கணும் எங்க தமிழனுக்கு மட்டும் அது நாராயணசாமி நாயுடு ஜி டி நாயுடு அப்படியே இருக்கும் ஏன்னா சைன்டிஸ்ட் இல்ல சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றான்னா அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது எப்படி இருக்கு முத்துராமலிங்க தேவர்ங்குறதை ஏன் தூக்குன அவர் சிலை இருக்கிற தெருவை முத்துராமலிங்கம் தெருவினைய வச்ச சமுந்திர பாண்டிய நாடார் எனக்கு ஒரு தாத்தா இருந்தாங்கல்ல அவன் பேர்லான தியாகராய நேர வச்ச நீ சமுந்திரபாண்டிய நாடார் தொருள் வேண்டாம் சமுந்திர பாண்டியனார் சாலை என்றாது வச்சியாடா பாண்டி பஜார் பஜாருங்கறது என்ன மொழி என்ற உஜாரா சொல்றான் என்ன மொழிதா அயோக்கிய பயல பஜார் பாண்டி பஜார் பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு சமுந்திர பாண்டிய நாடார் நீர் இருந்த இருந்து பாண்டிய நாடார் அதை நினைவு போற்றுது நீ நினைக்கலியா பாண்டி பஜார் டேய் நீங்களெல்லாம் ஏ என்னடா பண்ணலாம்னு நினைக்கிறேன் நீ எப்படி சமுந்திர பாண்டியனார் சாலை அப்படியாவது வைக்கலாம்ல ஏன் பெரிய நீக்க பேருடா எல்லாருக்கும் பேர் வைக்கிறான் ஐயா எஸ் வி சேகரப்பா வெங்கட்ரா வெங்கட்ராமனுக்கு இப்ப வைக்கிறாப்ல பேர் வைக்கிறாப்ல தெரு அவர் பேர் என்ன ஐயா பேர் வெங்கட்ராமன் அப்ப பேக்கிறாரு நான் வரவே இருக்கிறேன் ஐயா அப்பா பாலசுப்ரமணிய எஸ்வி வி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவே இருக்கிற வரவே இருக்கு மாண்டலியம் சீனிவாசன் அவருக்கு அவர் பேர் வைக்கிறாரு நாங்க வரவே இருக்கிறோம் ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தி நாள் உண்ணாவ இருந்து சத்தானே சங்கரலிங்கனார் அவனுக்கு தெருப்பேர் ஏதாவது வச்சிருக்கா டே டே இங்க வாடா திராவிட மாடல் டூ பாயிண்ட் இங்க வாடா சொல்ற பாப்போம் சொல்ற உங்க அப்பங்களுக்கு உங்க ஆளுகளுக்கு எல்லாம் சமாதி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல கடற்கரை கட்டிக்கிட்டு இருக்க எங்க ஆளுக்கு அப்படியே புதச்சரத்துல புல்மலைக்கு போட்டு போயிட்டா